ஒரு ஏழை மனிதன் தினமும் முருகனை நம்பி தவம் செய்தான். காலை முதல் இரவு வரை அவன் மனதிலிருக்கும் கவலைகளையும் பயங்களையும் மறந்து முருகனின் அருளுக்காக வேதங்கள் சொல்லி தியானம் செய்து தவம் செய்து கொண்டே இருந்தான். அவன் கடை மிகவும் சின்னதாக இருந்தது. அங்கு நிறைய பேர் வராததால் வருமானம் மிகக் குறைவு. கடை மூடப்படப் போகும் நிலை வந்தாலும் அவன் நம்பிக்கை ஒருபோதும் மாறவில்லை. தினமும் தவம் செய்யும்போது அந்த கடையில் அமர்ந்தபோது அவன் கண்களில் நீர் மலர்ந்தாலும் இதயத்தில் அமைதி இருந்தது. Murugan அவனை பார்க்கிறான் என்று நம்பிக்கை கொண்டு அவன் மனம் நிரம்பி இரவு நேரம் தனியாக தவம் செய்யும்போது மனதில் உற்சாகம் நிரம்பியது. சில நாட்களில் கடையில் வாடிக்கையாளர்கள் வராமல் போனால் அவன் மனம் பதற்றமடையவில்லை. Murugan ஒரு நாள் உதவி செய்வார் என்று நம்பி தவம் செய்து கொண்டான். ஒரு நாள் அவன் நினைத்தான், ஏன் நான் இவ்வளவு ஏழை? ஆனால் உடனே நினைத்தான், Murugan அருளால் நம்பிக்கை இருக்க வேண்டும். அடுத்த காலை மர்ம வழியில் கடை திறந்தது. வாடிக்கையாளர்கள் வர ஆரம்பித்தனர். அவர்கள் அவன் தயாரித்த சின்ன சமையலையும் அங்கிருந்த பொருட்களையும் வாங்கி சென்றனர். அவன் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வீசியது. இதனால் அவர் உணர்ந்தார், நம்பிக்கை இருந்த இடத்தில் Murugan கைவிடமாட்டார். அது உண்மையாக தெரிந்தது. அதே நேரம் அவன் நினைத்தான், Murugan நம்மை எவ்வாறு காத்துக் கொள்கிறார்? நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எப்போதும் உதவுகிறான். அடுத்த வாரங்களில் அவன் கடை வளர்ந்து மக்கள் வரிசை போல் வந்து அவன் வாழ்க்கை முழுமையாக மாற்றம் கண்டது. அவன் தினமும் தவம் செய்து முருகனின் கதை, பக்தியின் கதைகள் நினைவாக வைத்துக்கொண்டு மனதில் அமைதி, மகிழ்ச்சி நிரப்பி சோதனைகளிலும் மகிழ்ச்சியிலும் முன்னேறி பக்தியில் நிலைத்தான். அவன் அடுத்த தலைமுறையினருக்கு பக்தியின் உண்மையை, நம்பிக்கையின் சக்தியை கற்றுக் கொடுத்து சிறிய சம்பவங்கள் மற்றும் அனுபவங்களை பகிர்ந்தான். வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் Murugan அருள் தோன்றியது. அவன் கடை மற்றும் குடும்ப வாழ்க்கை வளரும். அவன் மனதில் எப்போதும் Murugan பெயர் ஒலி கொடுத்து மகிழ்ச்சி, அமைதி, நம்பிக்கை நிரம்பி அந்த ஒலியில் வாழ்ந்தான். இதுதான் அவனுடைய வாழ்வின் மிகப்பெரிய ரகசியம். அதே சமயம் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒரு பயனுள்ள பாடம். மேலும் நம்பிக்கை இருந்த இடத்தில் Murugan கைவிடமாட்டார் என்று அனைவருக்கும் உணர்த்தியது. இவ்வாறு அவன் வாழ்க்கை முழுக்க முருகனின் அருளால் பிரகாசித்தது. சோதனைகளையும் வெற்றி, மகிழ்ச்சியையும் நம்பிக்கை மூலம் அனுபவித்து பக்தி வழியில் வாய்ந்து சென்றான். இதனை நினைத்து நாமும் நம்பிக்கையுடன், பக்தியுடன் மற்றும் தவம் செய்வதன் மூலம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளலாம் என்று உணர்ந்தோம். இதுதான் இந்த கதையின் முக்கியமான செய்தி. நம்பிக்கை, தவம், பக்தி மற்றும் முருகனின் அருள் எப்போதும் நம்மை விட்டு செல்லமாட்டார் என்பது.